வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் 4 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த முதியவருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கினார் நீதிபதி சோபனா தேவி. புதுச்சேரியில் அனுதினமும் அரங்கேறி வரும் ஆன்லைன் பண மோசடி சம்பவங்கள். பலமுறை சைபர் கிரைம் போலீசார் பொதுமக்களை எச்சரித்தும் பல வழிகளில் ஆன்லைன் மர்ம கும்பலால் பணத்தை பறிகொடுத்து வரும் புதுச்சேரி மக்கள். புதுச்சேரியில் கந்துவட்டி வசூலிப்பதாக குற்றம் சாட்டி பஜாஜ் தனியார் பைனான்ஸ் நிறுவனத்தை உடைத்து பொருட்களை அடித்து நொறுக்கிய சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேருவின் ஆதரவாளர்கள்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் 4 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த முதியவருக்கு 10 ஆண்டு சிறை தண்டனை விதித்து போக்சோ நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரியில் கடந்த 2015ஆம் ஆண்டு 4 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த நெட்டப்பாக்கம் ஏரிக்கரை பகுதியை சார்ந்த முதியவர் தாண்டவராயன், வயது 70. பாகூர் போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கு புதுச்சேரி போக்சோ நீதிமன்றத்தில் நடந்து வந்த நிலையில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதன்படி பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட முதியவர் தாண்டவராயனுக்கு 10 ஆண்டு சிறை தண்டனை மற்றும் 20,000 அபராதம் விதித்து நீதிபதி சோபனா தேவி தீர்ப்பளித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு 4 லட்சம் நிவாரணம் வழங்க உத்தரவிட்டார். இந்த வழக்கில் அரசு வழக்கறிஞரான பச்சையப்பன் ஆஜரானார். புதுச்சேரியில் 3 பேரிடம் ரூபாய் 8,90,000 வரை ஆன்லைன் மோசடியில் ஈடுபட்ட கும்பல் குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியை சார்ந்தவர் பால்ராஜ் ஆன்லைன் ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என்று மர்ம நபர்கள் கூறியதை நம்பி ரூபாய் 7,95,000 பணத்தை ஆன்லைனில் முதலீடு செய்து அவர் ஏமாற்றம் அடைந்திருக்கிறார். அதேபோல புதுச்சேரியை சார்ந்த சவுந்தரராஜன் அடையாளம் தெரியாத எண்ணிலிருந்து வந்த மொபைல் லிங்கை கிளிக் செய்தபோது அவரது வங்கிக் கணக்கிலிருந்து ரூபாய் 30,000 எடுக்கப்பட்டதைக் கண்டு அவர் அதிர்ச்சியடைந்தார். புதுச்சேரியை சார்ந்தவர் சரவணன் குறைந்த வட்டியில் லோன் தருவதாக குறுந்தகவல் வந்துள்ளது. அந்த எண்ணை தொடர்பு கொண்டு லோன் குறித்து சரவணன் பேசியுள்ளார். பின்னர் லோன் விண்ணப்பிக்க அவரது விவரங்களை, ஆவணங்கள் மற்றும் முன்பணம் செலுத்துமாறு மர்ம நபர் கேட்டுள்ளார். இதனை நம்பி சரவணன் ரூபாய் 69,000 பணத்தை செலுத்தி ஏமாந்தார். இதுகுறித்து 3 பேரும் தனித்தனியாக அளித்த புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஆன்லைன் மோசடி கும்பலை தேடி வருகின்றனர்.
அடாவடியாக கூடுதல் வசூல் செய்வதை கண்டித்து தனியார் நிதி நிறுவனத்தை முற்றுகையிட்டு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் பஜாஜ் தனியார் பைனான்ஸ் நிறுவனம் பொதுமக்களை மிரட்டி பணம் பறிப்பதாகவும் கந்துவட்டி கேட்டு மிரட்டுவதால் புதுச்சேரியில் பொதுமக்கள் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனை கண்டித்தும் பஜாஜ் நிறுவனத்திற்கு ஆதரவாக செயல்படும் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் காமராஜர் சிலையிலிருந்து இருசக்கர வாகனத்தில் பேரணியாக புறப்பட்டு வந்த அவரது ஆதரவாளர்கள் செட்டி வீதியில் இயங்கி வரும் தனியார் பைனான்ஸ் நிறுவனத்தை முற்றுகையிட்டு சமூக அமைப்பினர் 100க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் தனியார் பைனான்ஸ் நிறுவனத்தை கண்டித்து கோஷம் எழுப்பிக் கொண்டிருக்கும் பொழுது ஊழியர்கள் அலுவலகத்தின் ஷட்டரை மூடிவிட்டு போராட்டத்தை செல்போனில் வீடியோவாக பதிவு செய்தனர். இதனால் ஆத்திரமடைந்த சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் திடீரென்று ஷட்டரை திறந்து உள்ளே சென்று கண்ணாடி மற்றும் மர கதவுகளை அடித்து நொறுக்கினர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் மதிய உணவு சாப்பிட சென்ற நபரின் புதிய இருசக்கர வாகனத்தை வேட்டி சட்டை அணிந்து வந்த மர்ம நபர் ஒருவர் ஆள் நடமாட்டம் இருந்த நிலையில் திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகளை போலீசார் வெளியிட்டு அவரை தேடி வருகின்றனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை சாலை தெருவை சார்ந்தவர் சங்கர். இவர் சுயமாக சிறு தொழில் செய்து வருகிறார். இந்நிலையில் அவர் கடந்த 22ஆம் தேதியன்று மதியம் 2 மணியளவில் தனது வீட்டிற்கு மதிய உணவு சாப்பிட வந்துள்ளார். அப்போது அவர் தனது இருசக்கர வாகனத்தை வீட்டின் வாசலில் நிறுத்திவிட்டு உள்ளே சென்று சாப்பிட்டுவிட்டு பின்னர் வீட்டின் வெளியில் வந்து பார்த்த பொழுது அவரது புதிய இருசக்கர ஹோண்டா ஷைன் வாகனம் மாயமாக இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதுகுறித்து முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் அவர் அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் அவரது வீட்டின் எதிர் வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்தனர். அதில் 45 வயது மதிக்கத்தக்க வேட்டி சட்டை அணிந்து தலையில் கர்ச்சிப்புடன் வந்த நபர் ஆள் நடமாட்டம் அதிகம் இருந்த நிலையில் சங்கரின் வாகனத்தை நோட்டமிட்டு கள்ளசாவி போட்டு திருடி செல்வது பதிவாகி இருந்தது. இதனையடுத்து சிசிடிவி காட்சிகளை வெளியிட்டுள்ள போலீசார் வேட்டி சட்டை இருசக்கர வாகன திருடனை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் கொரியர் நிறுவனங்கள் மூலமாக கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கொண்டு வரப்படுவதாக வந்த தகவலை அடுத்து கொரியர் நிறுவனங்களில் போலீசார் அதிரடி சோதனை. மோப்பநாய் உதவியுடன் அனைத்து பார்சல்களையும் சோதனை செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரியில் போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுப்பதற்காக ஆபரேஷன் திரிசூல் என்ற அமைப்பை தொடங்கி புதுச்சேரி போலீசார் பேருந்து நிலையம், ரயில்வே நிலையம் மற்றும் பல்வேறு கடைகளில் சோதனைகளை மேற்கொண்டு அவ்வப்போது கஞ்சா உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்து வருகின்றனர். மேலும் போதையிலிருந்து இளைஞர்கள் விடுபட வேண்டும் என்று பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வுகளையும் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரியில் உள்ள கொரியர் நிறுவனத்தின் மூலமாக புதுச்சேரியில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கொண்டு வரப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் உதவி ஆய்வாளர் ஜாகிர் ஹுசேன் தலைமையில் நெல்லித்தோப்பு 45 அடி சாலை, வெங்கட நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள கொரியர் நிறுவனத்தில் மோப்பநாய் பைரவா உதவியுடன் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது வாடிக்கையாளர்கள் பதிவு செய்த பார்சல்களையும் டெலிவரி செய்ய வைக்கப்பட்டிருந்த பார்சல்களையும் ஒவ்வொன்றாக போலீசார் அதிரடியாக சோதனை மேற்கொண்டனர். மேலும் சந்தேகத்திற்கிடமாக பார்சல்கள் வந்தால் உடனடியாக காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றும் போலீசார் கொரியர் நிறுவனத்தினரை அறிவுறுத்தினர். மேலும் கொரியர் நிறுவனத்தின் மூலமாக புதுச்சேரியில் கஞ்சா கொண்டு வரப்படுவதாக வந்த தகவலை அடுத்து கொரியர் நிறுவனங்களில் போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டது புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திண்டிவனத்தில் அதிமுக பிரமுகரின் ஹோட்டல் கடையில் பணம், செல்போன், சிகரெட் பாக்கெட்டுகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பகுதியை சார்ந்தவர் சங்கர். அதிமுக பிரமுகரான இவர் திண்டிவனம் அடுத்த பாதிரி கிராமம் பகுதியில் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் திருப்பதியார் ஹோட்டல் கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் நேற்று கடையில் ஒருவர் மட்டுமே பணியில் இருந்துள்ளார். அவர் கடையை விட்டு அருகிலுள்ள கழிவறைக்கு சென்ற பொழுது அதை நோட்டமிட்ட இரண்டு இளைஞர்கள் கடையின் உள்ளே புகுந்து கல்லாவில் இருந்த 8000 ரூபாய் பணம், 4000 ரூபாய் மதிப்பிலான சிகரெட் பண்டல்கள் மற்றும் ஒரு செல்போனை லாவகமாக திருடிவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர். அந்த மர்ம நபர்கள் திருடி செல்லும் சிசிடிவி காட்சி தற்பொழுது வெளியாகியுள்ளது. இந்த கொள்ளை சம்பவம் குறித்து அதிமுக பிரமுகர் சங்கர் அளித்த புகாரின் அடிப்படையில் ஓலக்கூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். புதுச்சேரி மாநிலம் ஏம்பலம் தொகுதி கிருமாம்பாக்கம் அடுத்த பிள்ளையார்குப்பம் கிராம பகுதியில் கடந்த சில மாதங்களாக மேய்ச்சலுக்கு செல்லும் பசுமாடுகள் மர்மமான முறையில் உயிரிழந்து வருகின்றன. இதற்கான காரணம் குறித்து கால்நடைத்துறையும் போலீசாரும் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். ஆனால் மாடுகள் உயிரிழப்புக்கான உண்மையான காரணம் என்ன என்பது மாயமாகவே இருந்து வருகிறது. இந்நிலையில் பிள்ளையார்குப்பத்தை சார்ந்த பாலமுருகன், தண்டபாணி இருவரது மாடுகளும் நேற்று காலை மேய்ச்சலுக்கு சென்றுள்ளது.
பிள்ளையார் குப்பத்தில் உள்ள தனியார் குடியிருப்பு பகுதிக்கு எதிரே உள்ள மேய்ச்சல் பரப்பில் மாடுகள் புற்களை மேய்ந்து கொண்டிருந்தது. மாலை நேரத்தை கடந்தும் மாடுகள் வீட்டிற்கு திரும்பாததால் பாலமுருகன், தண்டபாணி ஆகிய இருவரும் மாடுகளை தேடி வந்துள்ளனர். இந்நிலையில் இன்று அதிகாலை பிள்ளையார் குப்பத்தில் உள்ள திறந்தவெளி பகுதியில் பாலமுருகனுக்கு சொந்தமான சினை மாடு ஒன்றும் கறவை மாடு ஒன்றும் தண்டபாணிக்கு சொந்தமான சினை மாடும் அடுத்தடுத்த வாயில் நுரை மற்றும் ரத்தம் தள்ளிய நிலையிலும் ஆசன வாயிலும் ரத்தம் வெளியான நிலையிலும் மர்மமான முறையில் இறந்து கிடந்துள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த அவர்கள் இருவரும் இது குறித்து கிருமாம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தனர். மேலும் இது குறித்து கால்நடைத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த கால்நடை மருத்துவர் சம்பத்குமார் தலைமையிலான குழுவினர் இறந்து கிடந்த மாடுகளை உடற்கூறு ஆய்வு செய்தனர். மேலும் உடல் உறுப்பு மாதிரிகளை சேகரித்து ஆய்விற்கு அனுப்பியுள்ளனர். முதற்கட்ட ஆய்வில் இறந்து கிடந்த மாடுகள் விஷம் சாப்பிட்டு இறந்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. எனினும் உடற்கூறு ஆய்வு அறிக்கை வந்த பின்னரே உண்மையான காரணம் தெரியவரும். மேலும் இது குறித்த புகாரின் அடிப்படையில் கிருமாம்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விஷம் வைத்து மாடுகள் கொல்லப்பட்டதாக அல்லது வேறு ஏதாவது காரணமாக கொல்லப்பட்டதா என்பது குறித்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். ஏற்கனவே பிள்ளையார் குப்பத்தில் 5 மாடுகள் மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் அது தொடர்பான உடற்கூராய்வு அறிக்கை குறித்து எந்தவித தகவலும் இதுவரை வெளியாகவில்லை. இதனால் கால்நடைத்துறையின் மீது விவசாயிகள் நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள். இந்நிலையில் மீண்டும் தற்பொழுது 3 மாடுகள் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அருகே பிரபல ரவுடி குடும்பத்தோடு உடலில் பெட்ரோல் ஊற்றிக்கொண்டு தற்கொலைக்கு முயன்ற சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அடுத்த குயிலாப்பாளையம் லட்சுமிபுரம் பகுதியை சார்ந்தவர் காளை மகன் ராஜ்குமார், வயது 39. பிரபல ரவுடியான இவர் மீது 24 வழக்குகள் உள்ளது. இதில் புதுவை தமிழகத்தில் 9 கொலை வழக்குகள் உள்ளது. நீதிமன்றத்தில் சரிவர வழக்குகளில் ஆஜராகாததால் வாரண்டில் கைதான ரவுடி ராஜ்குமார் பாளையங்கோட்டை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். கடந்த மாதம் சிறையிலிருந்து வெளியே வந்த அவர் விழுப்புரம் நீதிமன்றத்தில் தினமும் கையெழுத்து போட்டு வருகிறார். இந்நிலையில் நேற்று ஆரோவில் இன்ஸ்பெக்டர் தேவேந்திரன் விசாரணைக்காக ராஜ்குமாரை போனில் தொடர்பு கொண்டு ஆதார் கார்டு மற்றும் சில அடையாள அட்டைகளை காவல் நிலையத்தில் கொண்டு வந்து வழங்குமாறு கேட்டுக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது.
தொடர்ந்து பலமுறை ஆரோவில் இன்ஸ்பெக்டர் தேவேந்திரன் ராஜ்குமாருக்கு போன் செய்ததால் ஆத்திரமடைந்த ராஜ்குமார் நேற்று மாலை தனது மனைவி சரசு, 2 மகன்கள் ஆகியோரை அழைத்துக் கொண்டு பெரிய முதலியார் சாவடி ECR சாலைக்கு சென்றார். அங்கு பொதுமக்கள் முன்னிலையில் தன் மீதும் மனைவி சரசு மீதும் 2 மகன்கள் மீதும் பெட்ரோலை ஊற்றி தற்கொலைக்கு முயன்றார். தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்திற்கு கோட்டக்குப்பம் இன்ஸ்பெக்டர் சக்தி தலைமையிலான போலீசார் அங்கு வந்து ராஜ்குமாரை சமாதானம் செய்துள்ளனர். ஆனால் அதற்கு அவர் உடன்படாமல் பிரபல ரவுடி ராஜ்குமார் முரண்டு பிடித்து அந்த இடத்தை விட்டு செல்லாமல் இருந்துள்ளார். பின்னர் போலீசார் அவரை மீட்டு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவத்தால் ECR பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ராஜ்குமார் பெரும்பாலும் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து வருவதாலும் நீண்ட காலம் சிறையிலேயே இருந்து வருவதாலும் இந்த பகுதியை சார்ந்த பொதுமக்களுக்கு இவர்தான் பிரபல ரவுடி ராஜ்குமார் என்பது தெரியவில்லை. இருந்தாலும் குடும்பத்தோடு ரவுடி உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றி தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் குறித்து கோட்டக்குப்பம் இன்ஸ்பெக்டர் சக்தி ராஜ்குமார் மீது தற்கொலைக்கு முயன்றதாக வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகிறார். புதுச்சேரி கிழக்கு காவல் சரக போலீசார் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களை கொண்டு சிலம்பம் சுத்தியும் நடனமாடியும் போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தினர். புதுச்சேரியில் நாளுக்கு நாள் கஞ்சா மற்றும் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களின் விற்பனை அதிகரித்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த ஆபரேஷன் விடியல் என்ற பெயரில் போலீசார் அவ்வப்போது சோதனைகளை நடத்தி இதுபோன்ற தடை செய்யப்பட்ட பொருட்களை விற்பனை செய்பவர்களை கைது செய்தும் வருகின்றனர். மேலும் இதனை இளைஞர்கள் பயன்படுத்துவதால் அவர்கள் உடலில் ஏற்படும் தீமைகள் குறித்து பல்வேறு சமூக அமைப்பினர்கள், மாணவர்கள் தொடர்ந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரி கிழக்கு காவல் சரக போலீசார் சார்பில் புதுச்சேரி லால் பகதூர் சாஸ்திரி சாலை அண்ணா சாலை சந்திப்பில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களை கொண்டு போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகள் குறித்தான விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தினர். இந்நிகழ்ச்சியில் மாணவர்கள் சிலம்பம் சுற்றியும் நடனம் ஆடியும் நாடகம் நடித்தும் கையில் பதாதைகளை உடன் போதைப் பொருட்கள் உட்கொண்டால் ஏற்படும் தீமைகள் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதனை திரளான பொதுமக்கள் கண்டு களித்தனர். திண்டிவனம் சாலை ஓமந்தூரில் ஸ்ரீராம் CBSE மேல்நிலைப் பள்ளியின் 10ஆம் ஆண்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
Puducherry Tindivanam அருகில் ஓமந்தூரில் அமைந்துள்ள ஸ்ரீராம் CBSE மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் ஆண்டு விழா ஓமந்தூரில் சிறப்பாக நடைபெற்றது. கடந்த 9 ஆண்டுகளில் ஸ்ரீராம் CBSE மேல்நிலைப் பள்ளியின் வளர்ச்சி மற்றும் கல்வி தரம் குறித்து இவ்வாண்டு விழாவில் விவரிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்காக சிறப்பு அழைப்பாளராக ஸ்ரீமகன் மந்திரி சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டார். இவர் நேபாள நாட்டிலிருந்து வந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இவர் ஸ்ரீ பாண்டிய தர்ஷன கௌசாலர் மகன் சரஸ்வதி வேத வித்யா சோப் வாரியம் தலைவராக நேபாள நாட்டிலிருந்து சிறப்பு விருந்தினராக வந்து இவ்வாண்டு விழாவினை சிறப்பித்துக் கொடுத்தார். மற்றும் Ministry of Education independent director Srikanth Karnesh மற்றும் இலா கிரீன் ஸ்கூல் ஃபவுண்டர் திருமதி சங்கீதா ஆகியோர் ஸ்ரீராம் பள்ளியின் ஆண்டு விழாவிற்கு வருகை தந்து சிறப்பு விருந்தினராக விழாவினை சிறப்பித்ததோடு விழாவினை தொடங்கி வைத்தனர். இறைவணக்க பாடலுடன் விழா குத்துவிளக்கேற்றி தொடங்கப்பட்டது. பின்னர் சிறப்பு அழைப்பாளர் கௌரவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற மாணவ செல்வங்களுக்கு பரிசளிப்பு விழாவும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகள், நடனம், நாட்டியம் நடைபெற்றன. சேர்மன் மற்றும் முதல்வர் இணைந்து நன்றி உரை ஆற்றியவுடன் தேசிய கீதத்துடன் விழாவானது இனிதே நிறைவுற்றது. புதுச்சேரி மூலகுளத்தில் இயங்கி வரும் கிறிஸ்ட் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் 17ஆம் ஆண்டு விழா கல்லூரியின் மேலாண் இயக்குனர் முனைவர் SR Sampal அவர்களின் வழிகாட்டுதலின்படி 26/4/2024 அன்று மிக சிறப்பாக நடைபெற்றது. கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஆ. சிவக்குமார் அவர்களும் சாம்பால் கல்வி அறக்கட்டளையின் இயக்குனர் திரு சி. குமரவேல் அவர்களும் இணைந்து கல்லூரியின் ஆண்டு இதழினை வெளியிட அதனை முதன்மை விருந்தினரான திரைப்பட நடிகர் திரு சதீஷ் அவர்கள் பெற்றுக்கொண்டார். சிறப்பு விருந்தினர்களாக விஜய் தொலைக்காட்சி நட்சத்திரங்களான திரு அசார் மற்றும் திரு TSK அவர்களும் பங்கேற்றனர். கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஆ. சிவக்குமார் அவர்கள் வரவேற்புரை வழங்கி கல்லூரியின் ஆண்டு அறிக்கையை வாசித்தார். மேலும் விழாவில் 2022 2023 கல்வியாண்டில் சிறப்பாக பயின்று பல்கலைக்கழக அளவிலும் கல்லூரி அளவிலும் இடங்களை பிடித்த மாணவ மாணவியருக்கும் சிறப்பாக பணிபுரிந்து அதிகப்படியான தேர்ச்சி விழுக்காட்டினை அளித்த பேராசிரியர்களுக்கும் பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் கோப்பைகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. விழாவின் இறுதியாக மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. சாம்பால் கல்வி அறக்கட்டளை குழுமத்தின் அனைத்து கல்லூரி மற்றும் பள்ளியின் முதல்வர்கள், அனைத்து துறை தலைவர்கள், இணை பேராசிரியர்கள், துணை பேராசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர்.
Kalitheerthal Kuppam Manakula Vinayagar institute of technology MIT கல்லூரியில் ஆண்டு கலாச்சார மற்றும் விளையாட்டு விழா நடைபெற்றது. Puduvai Kalitheerthal Kuppam Manakula Vinayagar institute of technology MIT கல்லூரியில் ஆண்டு கலாச்சார மற்றும் விளையாட்டு விழா 2024 நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் முனைவர் எஸ். மலர்கண் தொடங்கி வைத்து வரவேற்புரை ஆற்றினார். மணக்குள விநாயகர் கல்வி குழும தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் தனசேகரன் தலைமை உரை ஆற்றினார். செயலாளர் டாக்டர் நாராயணசுவாமி கேசவன் மற்றும் பொருளாளர் ராஜராஜன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். விழாவில் சிறப்பு விருந்தினராக புகழ்பெற்ற திரைப்பட நடிகர் கணேஷ் வெங்கட்ராமன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். விழாவின் அங்கமாக கல்லூரியில் இந்த ஆண்டு நடைபெற்ற விளையாட்டு மற்றும் கலாச்சார போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. கடந்த கல்வியாண்டில் தேசிய அளவில் பல்வேறு சாதனைகளை புரிந்த இக்கல்லூரியின் மாணவ மாணவிகள் கல்லூரி நிர்வாகத்தினரிடமிருந்து அங்கீகாரம் மற்றும் பாராட்டு பெற்றனர். கல்லூரி கலாசார குழு தலைவர் மற்றும் கல்லூரி ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத்துறை தலைவர் முனைவர் வள்ளி மற்றும் பேராசிரியர் உறுப்பினர்கள் பாராட்டி கௌரவிக்கப்பட்டனர். விழாவின் இறுதியில் கல்லூரியின் மாணவ மாணவிகள் பங்கேற்று நிகழ்த்திய பல்வேறு கலாசார நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழா ஒருங்கிணைப்பாளர் தகவல் தொழில்நுட்பத்துறை தலைவர் முனைவர் சிவகுமார் நன்றி உரையாற்றினார். விழாவில் மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தை சார்ந்த கல்வி நிறுவன இயக்குநர்கள், முதல்வர்கள் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை கல்லூரி அனைத்து துறை பேராசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி நலவழித்துறை சார்பில் மலேரியா விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் செவிலியர் கல்லூரி மாணவர்கள் மற்றும் ஊழியர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. புதுச்சேரி நலவழித்துறை சார்பில் மலேரியா, டெங்கு நோய்களை தடுக்க பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக கொசு மற்றும் பூச்சிகளால் பரவும் நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் மலேரியா நோய் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. இதில் செவிலியர்கள், கல்லூரி மாணவர்கள், சுகாதார ஆய்வாளர்கள், சுகாதார ஊழியர்கள் மற்றும் பணியாளர்கள் காமராஜர் சதுக்கத்திலிருந்து அண்ணா சதுக்கம் வரை பல்வேறு விழிப்புணர்வு பதாதைகளை ஏந்தியவாறு விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்டனர். புதுச்சேரி தவளக்குப்பத்தில் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் அவர்கள் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி அருகே தவளக்குப்பத்தில் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டி கடந்த சில நாட்களாக நடைபெற்றது. இதில் புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளை சார்ந்த திரளான அணிகள் பங்கேற்றனர். போட்டியில் முதல் பரிசு ரூபாய் 50,000, இரண்டாம் பரிசு ரூபாய் 30,000 மற்றும் மூன்றாம் பரிசு ரூபாய் 20,000 என்று அறிவிக்கப்பட்டிருந்தது.
போட்டியில் வென்ற கிரிக்கெட் அணியினருக்கான பரிசுகளை பேரவைத் தலைவர் செல்வம் அவர்கள் வழங்கினார். மேலும் போட்டிகளில் பங்கேற்ற அனைத்து வீரர்களுக்கும் சீருடைகளும் இலவசமாக வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் தொழிலதிபர் கோபு, திமுக பிரமுகர் சண்முகம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஜவஹர் சிறுவர் இல்லத்தில் இலவச கோடைக்கால கலை பயிற்சிக்கான விண்ணப்பங்கள் வழங்கும் பணி தொடங்கிய நிலையில் பெற்றோர்கள் ஆர்வமுடன் விண்ணப்ப படிவங்களை வாங்கி சென்றனர். புதுச்சேரி கல்வித்துறை சார்பில் கோடை விடுமுறையை முன்னிட்டு ஜவஹர் சிறுவர் இல்லம் குழந்தைகளுக்காக பல்வகை கலைகள், நடனங்களான பரதம், கிராமிய நடனம், வாய்ப்பாட்டு, வயலின், வீணை, மிருதங்கம், ஓவியம், கைவினை, கிதார், ட்ரம்ஸ், கையெழுத்து பயிற்சி, விளையாட்டுகளான கேரம், செஸ், இறகு பந்து, டேபிள் டென்னிஸ், தற்காப்பு கலைகளான தேக்வாண்டோ ஆகியவற்றை கற்பிக்க சிறப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளது. இதன் அடிப்படையில் 6 வயது முதல் 16 வயது வரையுள்ள புதுச்சேரி அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சார்ந்த குழந்தைகள் சிறப்பு பயிற்சியில் சேரலாம். பயிற்சிக்கான கோடை வகுப்புகள் வருகின்ற மே 2ஆம் தேதி தொடங்க உள்ள நிலையில் அதற்கான விண்ணப்பங்கள் வழங்கும் பணி இன்று தொடங்கியது. புதுச்சேரியில் உள்ள ஜவஹர் சிறுவர் இல்ல வளாகம், லாஸ்பேட்டையில் உள்ள கோலக்கார அரங்கசாமி நாயக்கர் அரசு நடுநிலைப்பள்ளி வளாகம், கதிர்காமத்தில் உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகம், நோனாங்குப்பம் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகம், வில்லியனூர் அரசு பெண்கள் நடுநிலைப்பள்ளி வளாகம் ஆகிய இடங்களில் பெற்றோர்கள் ஆர்வமுடன் விண்ணப்ப படிவங்களை வாங்கி சென்றனர். வில்லியனூர் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தலைமை அலுவலகத்தில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. தற்பொழுது கோடை வெப்பத்தின் தாக்கம் அதிக அளவில் காணப்படுவதன் காரணமாக சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் பல்வேறு இடங்களில் நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி உள்ளிட்ட குளிர்ச்சியான பழங்களை வழங்கி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தலைமை அலுவலகத்தில் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆணைக்கிணங்க மேற்கு மாநில கழக செயலாளர் ST Sekar தலைமையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி உள்ளிட்ட குளிர்ச்சியான பழங்களை மேற்கு மாநில கழக செயலாளர் ST Sekar அவர்கள் பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் ரகுபதி, செந்தில் என்கின்ற குமரவேல், சிவகுமார், முருகன், சக்திவேல், ஜான்சன், அண்ணாமலை, கலைவாணி, காண்டிபன் மற்றும் கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
திண்டிவனத்தில் போலியாக அரசு ஆவணங்களை தயாரித்த மோசடி பேர்வழி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். திண்டிவனத்தில் உள்ள வட்ட வழங்கல் துறை அலுவலகத்தில் புதியதாக ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பம் செய்தவர்களின் ஆவணங்களை வட்ட வழங்கல் அலுவலர் பாவேந்தன் தலைமையிலான குழுவினர் ஆய்வு செய்தனர். இதில் திண்டிவனம் காமாட்சியம்மன் கோவில் தெருவில் உள்ள தனியார் கேஸ் ஏஜென்சி ரசீது மற்றும் ஆதார் கார்டு ஆகியவற்றை போட்டோஷாப் மூலமாக திருத்தம் செய்து அதனை வட்ட வழங்கல் துறையிடம் கொடுத்து புதிய ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பம் செய்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து விண்ணப்பம் செய்திருந்த திண்டிவனம் வெள்ளாக்குப்பம் நண்பர்கள் காலனியை சார்ந்த கோவிந்தராஜ் மனைவி மகேஸ்வரி என்பவரிடம் அதிகாரிகள் விசாரணை செய்ததில் மகேஸ்வரி பெயரில் கேஸ் இணைப்பு இல்லாத போதும் அவர் பெயரில் போலியாக கேஸ் இணைப்பு உள்ளதாக ஆவணங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளது தெரிய வந்தது. இதன் அடிப்படையில் வட்ட வழங்கல் துறை அலுவலர் பாவேந்தன் தலைமையிலான குழுவினர் திண்டிவனம் செஞ்சி ரோட்டில் உள்ள முனிசிபல் காம்ப்ளெக்ஸில் நெட் சென்டர் வைத்துள்ள திண்டிவனம் சஞ்சீவராயன்பேட்டை முதல் தெருவில் வசிக்கும் சந்திரசேகரன் மகன் சதீஷ்குமார் என்பவரை தேடி சென்ற பொழுது அவர் அங்கு இல்லாததால் வட்ட வழங்கல் அலுவலர் திண்டிவனம் டவுன் போலீசில் சதீஷ்குமார் மீது புகார் அளித்தனர். இதன் அடிப்படையில் போலீசார் சம்பந்தப்பட்ட நெட் சென்டர் மையத்திற்கு நேரில் வந்த பொழுது அங்கிருந்த சதீஷ்குமாரை கைது செய்தனர். பின்னர் மையத்திலிருந்து computer, monitor, CPU, keyboard, mouse, UPS, printer ஆகியவற்றை பறிமுதல் செய்து காவல் நிலையத்திற்கு எடுத்து சென்றனர். திண்டிவனம் டவுன் போலீசார் சதீஷ்குமார் மீது இந்திய தண்டனை சட்டம் பிரிவுகள் 277, 455, 466, 468, 471 ஆகிய பிரிவுகளின் கீழ் போலியாக அரசாங்க ஆவணங்களை தயாரித்து மோசடி செய்து வழக்கு பதிவு செய்தனர். கைது செய்யப்பட்ட சதீஷ்குமார் போலீசார் முதலாவது குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இலவசத்தை வரையறை செய்ய கொள்கை ஒன்றிய அரசு அறிவிக்க வேண்டும் என்று முன்னாள் MP Ramadoss வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் ஓட்டு வாங்குவதற்காக சிவப்பு ரேஷன் கார்டு வாங்கி கொடுக்கப்படுகிறது. இதில் மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளது. தனக்கு வேண்டியவர்களுக்கு இலவசமாக வழங்கி அவர்கள் ஓட்டுகளை வைத்து அடுத்த சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்ற யுக்தியுடன் முதல்வர் ஆட்சியை நடத்துவதாகவும், பொருளாதார வளர்ச்சிக்கான திட்டங்களுக்கு மூலதன முதலீட்டிற்கு நிதி இல்லை என்றும் தெரிவித்திருக்கிறார்.
இதனால் புதுச்சேரியில் விவசாய வளர்ச்சி இல்லை, மீனவர்களின் தொழிலில் முன்னேற்றமில்லை, சிறு குறு தொழில்கள் வளரவில்லை, மாறாக மூடப்பட்டு வருகின்ற ஒரு மேம்பாலத்தை கூட கட்ட அரசால் முடியவில்லை என்றும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வறுமை இங்கே அதிகமாக இருப்பதாக காட்டி அரசின் நிதி இலவசத்திற்காக வீணடிக்கப்படுகிறது. இலவசம் யாருக்கு கொடுக்க வேண்டுமோ அவர்களுக்கு கொடுக்க வேண்டியது அவசியம்தான். இதற்கான இலவச கொள்கையை ஒன்றிய அரசு வரையறை செய்து அறிவிக்க வேண்டும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. திண்டிவனம் அடுத்த கொல்லியாங்குணம் சுந்தர விநாயகர் கோவிலில் சித்திரை மாத சங்கட்ரா சதுர்த்தி விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த கொல்லியான்குணம் சுந்தர விநாயகர் கோவிலில் சித்திரை மாத சங்கட்ரா சதுர்த்தி விழா விமர்சையாக நடைபெற்றது. சங்கட்ரா சதுர்த்தி விழாவை முன்னிட்டு மூலவருக்கு மஞ்சள், பால், தயிர், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மூலவருக்கு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.